Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான நல்ல இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். இந்த அருமையான நாளுக்காகவும் நீர் தந்த இந்த ஊழியத்திற்காகவும் நன்றி இயேசுவே. இறை வார்த்தையை வாஞ்சியோடு கேட்கக்கூடிய வந்திருக்கும் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதியும். நற்செய்தியை பறைசாற்றவிருக்கும் இந்த அடிமையின் நாவிலிருந்து நீர் பேசும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். ஆமேன்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லை என்கின்ற தலைப்பிலே உங்களோடு இறைவார்த்தையை பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Mark ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
அவர் அவனுடைய தந்தையை பார்த்து, இது இவனுக்கு வந்து எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவர், குழந்தை பருவத்திலிருந்து இது இருந்து வருகிறது. இவனை ஒழித்துவிட தீயிலும் தண்ணீரிலும் பலமுறை அந்த ஆவி இவனை தள்ளியதுண்டு. உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்றார். இயேசு அவரை நோக்கி, இயலுமானாலவா? நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்றார். உடனே அச்சிறுவனின் தந்தை, நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மையை நீக்க உதவும் என்று கதறினார்.
Praise the Lord.
Praise the Lord.
தீய ஆவி பிடித்திருந்த சிறுவனின் தந்தை இயேசுவிடம் வந்து, என் மகனை தீய ஆவி பிடித்திருக்கின்றது, அதனால் அவன் மிகவும் துன்பப்படுகிறான். உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்று கூறினார். அதற்கு இயேசு, இயலுமானாலா? நம்புகிறவனுக்கு எல்லாம் நிகழும் என்று கூறினார். உடனே அச்சிறுவனின் தந்தை, நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும் என்று கதறினார். Praise the Lord.
Praise The Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் பல வருடங்களாக உடல் நோயினாலோ மன நோயினாலோ பேய் தொல்லையினாலோ பாதிக்கப்பட்டிருந்தால் விடுதலைக்காக ஆண்டவரிடம் ஜெபிக்கும் போது இயலுமானால் என்னை சுகப்படுத்தும் என்று நீங்கள் ஜெபிக்க கூடாது. மாறாக, நான் நம்புகிறேன், உம்மை தவிர எனக்கு வேறு வழியே இல்லை ஆண்டவரே என்கின்ற முழுமையான விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். கடவுளால் குணப்படுத்த முடியவில்லை என்றால் மருத்துவர்களிடம் செல்லலாம், அவர்களாலும் முடியவில்லை என்றால் மந்திரவாதிகளிடம் செல்லலாம் என்கின்ற எண்ணத்தோடு நீங்கள் ஜெபம் செய்யக்கூடாது. மாறாக, கடவுளால் ஆகாதது ஒன்றுமே இல்லை, அவரே விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதி, அவரே நம்மை படைத்தவர் என்கின்ற தாழ்ச்சியோடும் விசுவாசத்தோடும் ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிக்கும் ஜெபத்திற்கு உடனே பதில் கிடைக்கும். Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேய் பிடித்திருந்த சிறுவனை நோக்கி, ஊமை செவிட்டாவியே, நான் உனக்கு கட்டளையிடுகிறேன், இவனை விட்டு வெளியே போ, இனி இவனுள் நுழையாதே என்றார். உடனே சாத்தான் அவனை விட்டு அகன்றது. பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபிக்கும் போது விசுவாச குறைச்சலோடு ஜெபிக்காதீர்கள். உங்களிடம் விசுவாசம் குறைவாக இருந்தால் விசுவாசத்தை அதிகரியும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபம் செய்யுங்கள். இயேசு நாமம் சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்கும் ஜெபத்திற்கு அவர் உடனே பதில் கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
பன்னிரண்டு ஆண்டுகளாக உதிரப்போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் தன்னிடமிருந்த எல்லாவற்றையும் மருத்துவரிடம் செலவு செய்து சுகம் கிடைக்காமல் மிகவும் வருத்தப்பட்டாள். அவள் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருந்தாள். அவரின் ஆடையின் விளிம்பை தொட்டாலே நான் சுகம் பெறுவேன் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அந்த பெண்ணுக்கு இருந்தது. ஒரு நாள் இயேசு அவ்வழியாக வருகிறார் என்று கேள்விப்பட்ட அவள் என்ன செய்தாள் என்று வாசிக்க கேட்போம். மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது வரை வசனங்களை வாசியுங்கள்.
ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்ட உடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
பன்னிரண்டு ஆண்டுகளாக உதிர போக்கினால் வருந்திய பெண்ணை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, மகளே, உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவரால் இயலாதது என்று ஒன்றுமே இல்லை, அவரால் எல்லாம் கூடும். பனிரெண்டு ஆண்டுகளாக உதிர போக்கினால் நலிந்து மெலிந்து கிடந்த பெண்ணை சுகப்படுத்துவதும், சிறுவயது முதற்கொண்டு பேய் பிடித்திருந்த சிறுவனிடமிருந்து பேய் ஓட்டுவதும், பதினெட்டு ஆண்டுகளாக கூனியாக இருந்த பெண்ணிடமிருந்து பேய் ஓட்டி சுகத்தை கொடுப்பதும், முப்பத்தெட்டு ஆண்டுகளாக உடல் நலமற்றிருந்தவனை சுகப்படுத்துவதும் ஆண்டவருக்கு லேசான காரியம். அவரால் இயலாதது என்று ஒன்றுமே இல்லை. பிரியமானவர்களே, நீங்கள் பல வருடங்களாக படுத்த படுக்கையாக இருக்கின்றீர்களா?
உங்களிடமிருந்த எல்லாவற்றையும் மருத்துவரிடம் செலவு செய்து சுகம் கிடைக்காமல் தனிமையில் இருக்கின்றீர்களா? யார் என்னை தொட்டு சுகப்படுத்துவார் என்று விரக்தியில் இருக்கின்றீர்களா? கலங்காதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கரம் பிடித்து வழிநடத்துவார். அவரை உறுதியாக பற்றிக் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
பார்வையற்றிருந்த பர்த்திமேயு வழியோரமாய் அமர்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். கண் பார்வையை முற்றிலுமாக இழந்த ஒருவருக்கு அதே கண்களை கொண்டு மீண்டும் கண் பார்வை பெறுவது கடினமான காரியம். ஆனால் பர்த்திமேயு மனிதரால் இயலாதது கடவுளால் இயலும் என்கின்ற நம்பிக்கையை கொண்டிருந்தார். அவர் இயேசுவை காண ஆவலோடு காத்திருந்தார். ஒரு நாள் இயேசு அவ்வழியாய் வருகிறார் என்று கேள்விப்பட்டு அவர், இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கத்தினார். இயேசுவின் பின்னால் சென்று கொண்டிருந்தவர்கள் அவரை பேசாதிருக்கும்படி அதட்டினார்கள். ஆனால் பர்த்திமேயு, இந்த நல்ல வாய்ப்பை இழந்துவிட்டால் வேறொரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கவே கிடைக்காது என்று சொல்லி இன்னும் உரக்க சத்தமாய் கத்தினார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Mark பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ரெண்டு வரை வசனங்களை வாசியுங்கள்.
இயேசு நின்று அவரை கூப்பிடுங்கள் என்று கூறினார். அவர்கள் பார்வையற்ற அவரை கூப்பிட்டு, துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுகிறார் என்றார்கள். அவரும் தம் மேலுடையை எறிந்துவிட்டு குதித்தெழுந்து இயேசுவிடம் வந்தார். இயேசு அவரை பார்த்து, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார். பார்வையற்றவர் அவரிடம், ரபூனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். உடனே அவர் மீண்டும் பார்வை பெற்று அவரை பின்பற்றி அவருடன் வழி நடந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise Lord.
இயேசு உம்மை அழைக்கிறார் என்கிற சத்தம் பர்த்திமேயுவின் காதில் விழுந்ததுமே தம் மேலுடைய எறிந்துவிட்டு குதித்தெழுந்து இயேசுவிடம் வந்தார். காரணம், மனிதரால் இயலாதது கடவுளால் இயலும் என்கின்ற நம்பிக்கை அவர் கொண்டிருந்தார். நான் இயேசுவிடம் சென்றால் அவர் எனக்கு நிச்சயம் நிச்சயமாக கண் பார்வை கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கை அவர் பெற்றிருந்தார். இயேசு அவரிடம், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு உடனே பர்த்திமேயு, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். அதற்கு இயேசு, உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று என்றார். Praise the Lord.
Praise the Lord.
Praise Lord.
இயேசுவே தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று பர்த்திமேயு கத்திய போது இயேசுவின் பின்னால் சென்று கொண்டிருந்தவர்கள் அவரை பேசாதிருக்கும்படி அதட்டினார்கள். ஆனால் பர்த்திமேயு விசுவாசத்தில் தளர்ந்து போகவில்லை. இன்னும் உரக்க சத்தமாய் கத்தினார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய விசுவாசத்தை இழந்து போகும்படிக்கு பரீட்சைகள் ஏற்படலாம். இழப்புகளும் விபத்துகளும் மரணங்களும் கொடிய கொள்ளை நோய்களாலும் நீங்கள் பாதிக்கப்படலாம். உங்கள் குடும்ப நபர்களும் நண்பர்களும் அவ்வளவுதான், இனி இவன் எழவே மாட்டான் என்று சொல்லி உங்களை காயப்படுத்தலாம். கலங்காதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லவர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
அவர் நிச்சயம் நிச்சயமாக உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு பாவத்திற்கு மேல் பாவம் செய்து உங்களுடைய அகக்கண்கள் குருடாக இருக்கின்றனவா? அக ஒளியை பெற விரும்பினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடம் பாவ மன்னிப்புக்காக வேண்டி ஜெபம் செய்யுங்கள். இறை வார்த்தையை இரவும் பகலும் வாசித்து தியானம் செய்யுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு அக ஒளியையும் நித்திய பேரின்ப வீட்டையும் பரிசாக கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
வானதூதர் கூறிய செய்தியை கேட்ட மரியாள், இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றே என்றார். அதற்கு தூதர், இறை வல்லமை உம்மீது நிழலிடும், உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அது இறைமகன் எனப்படும் என்றார். உம் உறவினரான எலிசபெத் கருவுற இயலாதவள் என்று சொல்லப்பட்ட அவளுக்கு இது ஆறாம் மாதம் என்றார். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லை என்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நூறு வயதும் தொண்ணூறு வயதுமான ஆபிரகாம் சாராள் குழந்தை பெறுவது ஆண்டவருக்கு லேசான காரியம். முதிர் வயதினரான சக்கரியா எலிசபெத் குழந்தை பெற வைப்பது ஆண்டவருக்கு மிகவும் லேசான காரியம். மரியாயின் வயிற்றிலேயே வார்த்தை மனு உருவானது ஆண்டவருக்கு மிகவும் லேசான காரியம். இஸ்ரேல் மக்களை செங்கடலை இரண்டாக பிளந்து கானான் நோக்கி வழிநடத்தியது ஆண்டவருக்கு மிகவும் லேசான காரியம். வழிப்பயணத்தின் போது உண்ண மன்னாவையும் கற்பாறை பிளந்து குடிக்க தண்ணீரையும் கொடுத்தது ஆண்டவருக்கு மிகவும் லேசான காரியம். இறந்த லாசரை நான்கு நாள் கழித்து மீண்டும் உயிரோடு எழுப்பியது ஆண்டவருக்கு மிகவும் லேசான காரியம். ஐந்து அப்பங்கள் இரண்டு மீன்களை கொண்டு ஐயாயிரம் ஆண்களுக்கும் மேலும் பல ஆயிரம் மக்களுக்கும் கொடுத்து மீதம் பனிரெண்டு கூடைகள் எடுக்க வைத்தது ஆண்டவருக்கு மிகவும் லேசான காரியம். கடவுளால் இயலாதது என்று ஒன்றுமே இல்லை. அவர் சர்வ வல்லவர். ஆகவே பிரியமானவர்களே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் கடவுளாக இருப்பதால் நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. பாவத்திற்கு மேல் பாவம் செய்து அவருடைய அன்பை விட்டு விலகி செல்லாதீர்கள். மாறாக பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து கட்டளைகளை கடைபிடித்து சாட்சிய வாழ்வு வாழுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆமென்.
ஆமேன்.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான நல்ல இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரின் தேவையும் நீர் பூர்த்தி செய்ய வல்லவர் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ளும்படி நீர் ஆசீர்வதியும். உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு நாங்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து உமது அன்பை விட்டு நாங்கள் தூரத்திற்கு சென்று விடாதபடி நீர் எங்களை இறுக பற்றிக்கொள்ளும் ஆண்டவரே. ஊழிய பாதையிலே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ, உமக்கேற்ற சாட்சி வாழ் வாழ நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீர். அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீர். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.